வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ லக்னம் முதல் எட்டு பாவம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒன்பதாவது பாவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்பதாவது ராசி வந்து தனுசு ராசி. தனுசு ராசியில் வந்து ஒன்பதாம் பாவம் விழுது அப்படின்னா தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தை அதை இயக்க பார்க்கணும். தனுசுல வந்து மூலம் ரெண்டாம் பாவம், குருவோட வீடு அது தனுசு. கேதுவோட நட்சத்திரத்தில் ராகுவோட உப நட்சத்திரத்தில் இந்த கிரகம் வந்து இயங்குது அப்படின்னா ஒன்பதாம் பாவம் அஞ்சு புள்ளி ஐம்பத்தி நாலு டிகிரியில் விழுந்துக்குதுன்னா கேதுவோட நட்சத்திரம்னா அன்றைக்கி பிறந்தவங்க எல்லாத்துக்குமே கேது ஐம்பது நிமிஷம் இருக்கும். அதில் வந்து ஒரு மூணு நிமிஷம் அப்படின்னா அந்த ராகு வந்து அந்த கேதுக்குள்ளே ராகு ஒரு மூணு நிமிஷம் இருக்கும் அப்படின்னா இந்த ராகு தான் இந்த ஒன்பதாம் பாவத்தை இயக்கக்கூடிய கிரகம். இது ஒன்பதாம் பாவம் அப்படின்னா என்னன்றது கிரகக்காரங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ ஒன்பதாம் பாவம் தான் வந்து இயற்கை, இயற்கை கடவுள் அப்படின்றது ஒன்பதாம் பாவம் தான். ஒன்பதாம் பாவத்துல அகம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னா நம்ம உடல் உறுப்புல இடுப்பு, புட்டம், மலதுவாரம் இது எல்லாமே ஒரு கேதுவாக இருந்து அது எட்டு பன்னெண்டுச்சுன்னா மூல நட்ச மூலம் வரும். மூல நோய் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது கேது அப்படின்ற கிரகமும் அது எட்டு பன்னெண்டும் தொடர்பு கொண்டால் தசையோ புத்தியோ வரும்போது அவங்களுக்கு மூலம் வரும். இதுக்கு தான் வந்து பாவக்கரங்களை வந்து எல்லா விஷயத்துக்கும் எந்த விஷயத்துக்கு நம்ம பார்க்குறோமோ அந்த பாவம் கெட்டு இருக்குதா நல்லா இருக்குதான்னு பார்க்கணும். அதை சார்ந்த பிரச்சனைகள் எப்போ வரணும், தசாபுத்தியில் தான் வரும் அப்படின்றத பார்க்கறதுக்கு தான் இது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா தந்தை, தந்தையை பற்றி கூறுவதும் ஒன்பதாம் பாவம். தந்தையை பற்றி, அதுக்கப்புறம் நம்மளை தந்தையை மூதாதையர் அதுவுமே சொல்றதும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பதாம் பாவம் தான் அது சொல்லும். இறையருள், அனுமானம், உபாசனை, ஆராய்ச்சி இது எல்லாமே ஒன்பதாம் பாவம். நேர்மையாக இருக்கிறது, நம்பிக்கை, தான தர்மம், உயர்வான சிந்தனை, god gift. ஒன்பதாம் பாவம் தான் இந்த உலகத்தால் நம்ம என்ன அனுபவிக்க வந்திருக்கிறோன்றது ஒன்பதாம் பாவம் தான் நமக்கு வந்து கொடுக்கும். முற்பிறவியில் செய்த விஷயத்துக்கு இந்த பிறவியில் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயமும் ஒன்பதாம் பாவம் தான் god gift. அப்படின்னா ஒன்பதாம் பாவம் தான் உயர்கல்வி. அப்படின்னா ஒன்பதாம் பாவம்னால ரெண்டு நாள் ஆறு பத்து அப்படின்னா உயர்கல்வியில படித்த உடனே கேம்பஸுக்கு போயிட்டு வேலைக்கு போயிடுவாங்க. ஒன்பதாம் பாவம் வந்து ரெண்டு எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படின்னா கேம்பஸ் எல்லாம் அவங்க செலக்ட் ஆக மாட்டாங்க. முதல்ல படிப்பே அவங்க வந்து உயர்கல்வியிலே தடையை கொடுக்கும், தசாபுத்தியை பார்க்கணும். அது இது மாதிரி ஒன்பதாம் பாவம் தான் வந்து god gift. பிறக்கும் போதே வந்து நமக்கு நல்லா ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னு இருந்துச்சுன்னா பிறக்கும் போதே நல்லா கோடீஸ்வரர் வீட்டில் பிறந்து நம்ம வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமாக போயிருக்கோம். கரெக்டான அந்த ஏஜில் அந்த ஒன்பதாம் பாவத்தோட தசை வந்துன்னா தந்தையோட தொழில் செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் அப்படியே முன்னேற்றம் அடைஞ்சு போகிறது எல்லாமே அதுதான். ஒன்பதாம் பாவம் தான் வந்து ஒன்பதாம் பாவம் எதை குறிக்காட்டுதோ அதை சார்ந்த விஷயங்கள் இயற்கை நமக்கு செஞ்சுட்டே இருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாம் பாவம் ரெண்டு ஆறு பத்து அப்படின்னா அதை சார்ந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், உடனே வேலை கிடைக்கிறது. ஒன்பதாம் பாவம் நாலு பத்து அப்படின்னா பூர்வீக சொத்து கிடைக்கும். ஒன்பதாம் பாவம் அஞ்சு ஒன்பதுன்னா ஒன்றுமே கிடைக்காது, பூர்வீக சொத்தெல்லாம் எதுவும் கிடைக்காது. ரெண்டு எட்டு அஞ்சு எட்டு இப்படிலாம் இருந்துச்சுன்னா அது மூலியமாக ஒன்றும் கிடைக்காது. ஒன்பதாம் பாவம் வந்து ஏழு ஒன்பது அப்படின்னா இயற்கையாகவே நமக்கு திருமணம்லாம் வந்து கடவுளே வந்து நமக்கு கரெக்டான பெண்ணை வந்து கொடுக்குறதெல்லாம் ஒன்பதாம் பாவம் தான். நேர்மை, நம்பிக்கை, விசுவாசம், தெய்வ நம்பிக்கை, கருணை, மனிதாபிமானம், ஆராய்ச்சி திறன், உள்ளுணர்வு, மத நம்பிக்கை, மதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ராகு தான். முற்பிறவியில் செய்த கர்மா அனைத்துக்கும் இப்பிறவியில் வந்து தெய்வம் நம்ம வந்து என்ன செய்கின்றது, போன ஜென்மத்தை நம்ம என்ன கர்மா செஞ்சோமோ, ஏன் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படின்றது தான் பாக்கியஸ்தானம். போன பிறவியில் நம்ம என்னென்ன நன்மை செஞ்சிருக்கிறோமோ அதுக்கான விஷயங்கள்லாம் இந்த பிறவியில் நமக்கு இயற்கையாகவே கொடுக்கும். பூர்வீகத்துல இருந்து நமக்கு கிடைக்கிற நன்மையா தீமையான்றதும் அதுதான். பூர்வீக சொத்து கிடைக்கும். ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்து கிடைக்கும். அதாவது நாலு பத்து அப்படின்லாம் இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்து கிடைக்கும். அதே மாதிரி பூர்வீக நோய் கிடைக்கும்னா ஆறு எட்டு அப்படின்னா பூர்வீக நோய் கிடைக்கும். பூர்வீக நோய் ஆறு எட்டு பண்ணா பூர்வீக நோய் கிடைக்கும். பூர்வீக கர்மா, நல்ல கர்மாலாம் செஞ்சுன்னா இந்த பிறவியெல்லாம் நமக்கு நன்மையெல்லாம் நடக்கிறது. அதுக்கப்புறம் திடீர்னு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது, அறக்கட்டளை, லாட்ரி, பங்கு சந்தை, கலை, அரசியல், இதெல்லாம் எதிர்பாராம வந்து நமக்கு கிடைக்கிறது. இயற்கையாகவே கொண்டா நமக்கு கிடைக்கணும்னா அது ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் தான் ஆழ்ந்த உறக்கம், தியானம், ஆன்மீகம், தீர்த்த யாத்திரை. ஒன்பதாம் பாவத்தோட தசாபுத்திகள் வரும்போது கோயில் குளம்லாம் சுத்த வைக்கும். பெரிய பெரிய ஆன்மீக தலைவர்கள்லாம் போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கி வைக்கும். நீண்ட தூர பயணமெல்லாம் பண்ண வைக்கிறது ஒன்பதாம் பாவம் தான். ஒன்பதாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறவங்களாம் ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒன்பதாம் பாவம் ரெண்டு எட்டு அப்படின்னு தொடக்கம் வந்துச்சுன்னா வெளிநாட்டுக்கெல்லாம் போக முடியாது, வெளிநாட்டில் போய் வேலையும் செய்ய முடியாது. புத்தி வரும்போது திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சி விட்டுரும். ஒன்பதாம் பாவம் கொடுப்பனை நல்லா இருக்கணும்னா வெளிநாட்டில் போய் நீண்ட நாட்கள் இருந்து வேலை செய்யறதுக்கு எல்லாமே ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். ஒன்பதாம் பாவத்தில் தான் வந்து விமானத்தில் பயணம் பண்ணுறது, கடல் பயணம் செய்யறது, உயர்கல்வி, பல்கலைக்கழகம், இது எல்லாமே வந்து ஒன்பதாம் பாவம் தான். ஒன்பதாம் பாவம் யார் யாருக்கு குரு ஒன்பதாம் பாவமாக இருந்து இயக்கி ரெண்டு நாலு ஆறு பத்துனா அவங்களும் institute ல வைப்பாங்க. பெரிய பெரிய institute இருக்கிறதுலாம் ஒன்பதாம் பாவம் தான். ஒன்பதாம் பாவத்தில் அகம்புறம் நிறைய காரங்கள் இருக்குது. நீண்ட தூர செய்தி, வானொலி, தொலைக்காட்சி, தந்தி, ஆவி உலக தொடர்பு, உலக அனுபவங்கள், இதெல்லாமே ஒன்பதாம் பாவத்தை குறிக்குது.
ஒன்பதாம் பாவம் வந்து தந்தை வழி தொழில் செய்வாங்க அப்படின்னா ஒன்பதாம் பாவம்னால ரெண்டு நாலு ஆறு பத்து அப்படின்னா தந்தையோட வழி, தந்தை ஒர்க்கை பண்ணலாம். இப்போ குரு அப்படின்ட்டு ஆறு பத்து அப்படின்னா பேராசிரியர் வேலை செய்யலாம். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கணும்னா ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும். சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்டது, நீதிபதி ஆகிறது, இது எல்லாமே அதுதான். ரிசர்ச் institute ஏற்கிறது, கௌரவ பதவி கிடைக்கிறது எல்லாமே ஒன்பதாம் பாவம் தான். தகவல் தொடர்பு, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஒர்க் பண்ணுறதெல்லாம் ஒன்பதாம் பாவம் யாருக்கு நல்லா இருக்குதோ அவங்களுக்கு ஒன்பதாம் பாவம் ராகு ரெண்டு நாலு ஆறு பத்துனா அவங்க வெளிநாடு சம்மந்தப்பட்ட இதுக்கு வேலைக்கு போகிறது, இறக்குமதி ஏற்றுமதி பண்ணுறது, இதெல்லாம் ஒன்பதாம் பாவம் தான். துறைமுகத்தில் வேலை பார்க்குறது, வெளிநாட்டு தூதர் ஆகிறது, அம்பாசிடர் ஆகிறது, அது மாதிரி நல்ல பாவம் கிரகம் இருந்தால் தசாபுத்தியாக நடக்கும்போது அதுக்கான விஷயங்களை அது பண்ணணும். சுமாராக இருந்துச்சுன்னா அர்ச்சகர், மடாதிபதி, ஆன்மீக பொருள் விற்பனை செய்கிறது, ஆன்மீக சொற்பொழிவு, பூசாரி, மரபணு மரபணு ஆராய்ச்சி பண்ணுறது, தொல்பொருள் இலாக்கா, ரிசர்வ் பேங்க்கு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவம் தான். ஒன்பதாம் பாவம் யார் யாருக்கு தசையை புத்தியாக நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு பத்துன்னா அந்த பாவங்கள் மூலமாக அவங்களுக்கு பொருளாதாரமும், அஞ்சு ஒன்பதுன்னா தர்மமாக காசு வாங்கிட்டு இருக்கணும், வேலைக்கெல்லாம் போக முடியாது. அந்த தசை நடக்கும்போது இந்த கோயில் அர்ச்சகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒம்பது அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு காசு வாங்குறதெல்லாம் உண்மை. இது மாதிரி தான். ஒன்பதாம் பாவம் யார் யாருக்கு சிறப்பாக இருக்குதோ அவங்க வந்து வெளிநாட்டு வாழ்க்கை இயற்கையாகவே நமக்கு எல்லாமே சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கும். ஒன்பதாம் பாவம் மட்டும் யாருக்கும் எட்டு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இப்படி தொடர்பு இல்லாமல் நல்லா ரெண்டு நாலு ஆறு பத்து மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி பாவங்களை ஒன்பதாம் பாவம் தொடர்பு கொண்டு அது தசையோ புத்தியோ நடக்கும்போது வாழ்க்கையில் வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். எல்லாமே வந்து தசாபுத்தி வரணும். தசாபுத்தி வரவும் ஒன்பதாம் பாவம் கொடுப்பனை கெட்டு இருந்துச்சு அப்படின்னா அது தசையே வரலாம், அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இருக்காது. இது வந்து கொடுப்பனை இவ்வளோதான். நமக்கு ஃபஸ்ட்டு பூர்வீக சொத்து கிடைக்குமானா உங்கள் ஒன்பதாம் பாவத்தை பார்த்தா தெரிஞ்சு போயிடும் பூர்வீக சொத்து கிடைக்குமான்ட்டு. தந்தையை பற்றி பார்க்கணுன்னாலும் தந்தை எப்படி இருப்பார் அப்படின்னா சூரியனையும் பார்க்கணும், ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்கணும். நம்ம பூர்வீக கர்மா என்னன்றதையும் ஒன்பதாம் பாவத்தை தான் பார்க்கணும், குருவை பார்க்கணும். எல்லாத்தையுமே கிரகக்காரங்கள் பசு பாவக்காரங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து தான் பார்க்கணும். இந்த தனியாக பார்க்கும்போது பாவம் ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது கிரகத்தையும் இணைச்சி தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். அது தசா புத்திகள் எப்போ வருதுன்றது கணிதம் பண்ணணும். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.